இப்போ சினிமாலே பார்த்தீங்கன்னா, நடிகர்கள் மத்தியில வந்து இந்த பார்ஷியாலிட்டி நம்ம பார்க்கலாம். இப்போ பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்கன்னா, அவங்களுக்கு டீ வந்து தருவோம், ஜூஸ் தருவாங்க. நமக்கு தரமாட்டாங்க. நம்ம கேட்டாலும் லேட்டா கிடைக்கும். அந்த அங்கீகாரம் இது ரொம்ப அசிங்கப்படுத்துற அந்த மாதிரிலாம் லேட்டா கிடைக்கும். ஃப்ரம் the பிகினிங்ல உங்களுக்கு அந்த மாரி அ இந்த மாதிரியான ஒரு அசிங்கத்த கடந்து தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நிறைய நடந்திருக்கு, நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அது அந்த கால சூழ்நிலை தானே. இப்போ அது எல்லாத்துக்கும் நடக்குது தானே. ஒரு ஒரு பொதுவாக ஒரு அது ஏன் கேடகை ஒரு வாட்ச்மேன் அடுத்த கேட்டகரி அடுத்தது அடுத்தது நெக்ஸ்ட், அதான் நம்மளோட உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல. நீ வாட்ச்மேன் கேட்டால் பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு போவேன், அடுத்தது செக்யூரிட்டி ஐ இதாக.
ம்.
ஸோ எல்லாம் அது நிறைய நடந்திருக்கு. அது அதுக்கு காரணம் என்னுடைய சார் ஒன்றும் இல்லை. நான் வந்து நைன்டி ஃபைவ்ல வந்து அந்தருவாடு ஒரு அந்தருவாடு அது இல்லை ஒரு வஸ்தி நாச்சப்பா படம், படம் பேர் தெலுங்கு படம்.
ஓகே.
டைரக்டர் மௌலி சார் என்ன அவர் தான் தெலுங்குல என்ன இன்வெஸ்ட் பண்ணார்.
ம்.
அந்த படத்துக்கு நான் போயிருக்கேன். அப்போ நான் தமிழ் அப்போ தான் நான் மேலே ஏறி வந்துட்டு இருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வந்துட்டு இருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சமா.
அப்போ அரண்மனை கிளி படத்தை, அதாவது நான் தகுதியாக உள்ளவனா இல்லையான்னு டிசைட் பண்ணுறது வந்து ஒரு டைரக்டர் டிசைட் பண்ணணும்.
கண்டிப்பா.
நான் சேரன் பாண்டியன் முடித்து சஃப்ரா பெரிய ஹிட் ஆகி எனக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கும் போது என்னை வந்து அங்கீகாரத்தை கொடுத்தது யாருன்னா என்னை வந்து ராஜ்கிரண் சார். அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் அரண்மனை கிளி அது கொடுத்துக்கிறாரு. kanalkannan பண்ண முடியாது, அதை வெற்றி ஜெயிக்கிறேன், ஜெயிச்சிட்டேன். அவர் அவருடைய ப்ரெஸ்டீஜ், அவர் இருக்கிற ஒரு மா ஒரு பெரிய ஒரு நம்ம மார்க்கெட்டில் இருக்க ஒரு மாஸ்டர் தூக்கிட்டு எனக்கு கொடுக்குறாருன்னா அது எவ்வளோ பெரிய என்னோட நம்பிக்கை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா தூக்குறதுன்னா அவர் டேட் கிடைக்கல, அதான் பிரச்சனை.